Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரவல் பெல் பட்டன் தட்டிக்கோங்க.
நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ராகி புட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம ராகி புட்டு செய்கிறதுக்கு ராகி மாவை எடுத்துக்கோங்க. நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க ராகி மாவை. அதுக்கு மாவுக்கு தேவையான உப்பு கலந்துக்கோங்க. உப்பு கலந்ததுக்கப்புறம் நல்லா மாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி வந்து சிவப்பரிசியில் புட்டு எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நான் செய்கிற எல்லா புட்டுமே இந்த மெத்தடில் தான் செய்வேன். நீங்களும் இதே ஃபாலோ பண்ணுங்கள். புட்டு ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும், ஸ்பாஞ்சியாக. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா பிசையணும். தண்ணி வந்து ஒரு அட் அ டைம் வந்து நிறையா ஊற்றிடாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இருந்து தெளிச்சு விட்டு எல்லா மாவுலேயும் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற எல்லா மாவையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம புட்டு வந்து இந்த பிசைகிற பதம் தான் ரொம்ப இது. கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக புட்டு வந்து சூப்பராக வரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சிருக்கு. கலரு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். நம்ம கையில் பிடிச்சா அப்படி இறுகி வரணும் அந்த மாதிரி. இப்போ அடுப்பில் வந்து இட்லி பானை வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. புட்டுக்கு உள்ள துணியை போட்டுக்கோங்க. நான் புட்டுக்குன்னு தனியாக புட்டு துணி வச்சுருக்கனால அந்த இது நல்லா பெரிய துணியாக இருந்தால் தான் உங்களுக்கு புட்டு வேவிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவையும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா மேலே வந்து இதை மூடிடணும். அப்போ தான் வேர்வை தண்ணி உள்ளாமல் இருக்கும். நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். நம்ம வந்து புட்டுக்கு தேவையான தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க. இல்லை சுகர் நீங்கள் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம். நெய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து புட்டு வெந்துருச்சான்னு பார்ப்போமா? ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. நல்லா கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒட்டலை பாருங்க. இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். உங்களுக்கு மாவோட கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும். ராகியோட அந்த கலர் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இந்த கலர்ல தான் இருக்கும். நம்ம கூழ்லாம் கிண்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ இந்த நல்லா ப்ரௌன் கலர்ல வந்துடும் ராகி. இது நல்லா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிருங்க, ஜீனியெல்லாம் கரையிற வரைக்கும்.
புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க Saran Feast Vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.